அடுத்தபடியாக நமது அடுத்த chief guest Rotarian T S Ravikumar அவர்களை சபைக்கு அறிமுகப்படுத்தும்படி நமது தலைவர் க செந்தில் அவர்களை அழைக்கிறேன். உடனடி முன்னாள் தலைவர்.
அனைவருக்கும் வணக்கம். முதல்ல நான் இங்கே ஒரு பெருமைப்பட வேண்டிய ஒரு விஷயம் என்னென்னா, கர்ணனை பார்த்து கிருஷ்ணன் கேட்ட ஒரு கதை இருக்குது. எதை கொடுத்தாய், என்ன கொடுத்தாய், கொடை கொடுத்தாய்ன்னு. அப்படி கல்வி கொடை கொடுத்த இரண்டு சிறந்த கல்வியாளர்கள் முன்னிலையில் இந்த பதவியேற்பு விழா நிகழ்றதுல நான் ரொம்ப பெருமை கொள்கிறேன். நாங்கள்லாம் அந்த கொடைக்கு இருந்து வந்தவங்க தான். உண்மையாக ஒரு காலத்தில் ஒரு கவர்மெண்ட் ஸ்கூல் எலிமெண்ட்ரி ஸ்கூலில் படிச்சுட்டு ஆறாவது படிக்கும்போது தங்கவேல் மொழியார் ஐயா தான் இருந்தார். அன்றைக்கி எனக்கு இன்டர்வியூ இது ரிசல்ட் வரல. அந்த நேரத்தில் வந்து திடீர்னு எங்கள் பேர் கூப்பிட்டாங்க. நம்ம டிசிலாம் அங்கே கொடுத்துட்டு இருந்தோம். கொடுங்க கொடுங்கன்னு எங்கள் அம்மா கேட்டாங்க. என்ன டிசி வாங்கிட்டு போறியா, உன் பையனுக்கு சீட்டு கிடச்சிதுன்னு. அன்றைக்கி நாங்கள் அந்த நேரத்தில் அந்த நிகழ்ச்சி கிட்டத்தட்ட எனக்கு பன்னெண்டு வயசு, தொண்ணூறில் நடந்த விஷயம் அது. இன்றைக்கி இந்த இடத்துல இருக்கிறேன்னா அதுவும் என்னோடய முதல் படியாக இருக்கலாம். அதுக்கு முதல்ல எங்கள் கடவுளுக்கு ஒரு நன்றியை சொல்லியிருக்கிறேன். அந்த குடும்பத்திலேருந்து வந்திருக்கிறாரு. அவங்க முன்னிலையில் இந்த பதவியேற்பு விழானது மீண்டும் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இப்போ நம்ம இன்ட்ரடியூஸ் பண்ண போகிற அடுத்த சீஃப் கெஸ்ட்னா நம்ம இருபத்தி ஆறு இருபத்தி ஏழுக்கு நம்ம இந்த மாவட்டத்தோட ஆளுநர். அவர் எப்படின்னா, நான் தலைவராக பதவி ஏற்றதுக்கு முன்னாடி பெட்ஸ் சேர்மன் அவர் தான். ரொம்ப சிறப்பாக ஒரு அதுக்கு முன்னாடி இருந்ததெல்லாம் பார்த்தோம், அது ஒரு சிறப்பாக அவங்கவுங்க ஒவ்வொரு விஷயத்த பண்ணுவாங்க. இப்போ அதுக்கப்புறம் சார் இந்த இந்த வருஷம் அதை ஒரு சிறப்பாக கொண்டு போகிறாங்க. அந்த மாதிரி அந்த பெட்ஸு இதில் ரொம்ப இன்வால்வ்டாக நம்ம எல்லாரையும் அனுசரித்து இன்றைக்கி வரைக்கும் நம்மளை எப்பயுமே கான்டாக்ட்லேயே வச்சுருக்கிற ஒரு நல்ல இது. அவரை பற்றி ஒரு introduction. R T N P H F P P T S R T S Ravikumar sir, secretary Sri Krishna group of educational institution Arakkonam, correspondent T R S global public senior secondary school Arakkonam, E C member C B S E school management association and T R Subramanian and co. அதில் வந்து டீலர் பாரத் பெட்ரோலியம், பிரசிடென்ட் ரெண்டாயிரத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி மூணு. பாருங்கள், இருபத்தி ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி பிரசிடென்ட். அப்போ அதுக்கு முன்னாடி எத்தனை வருஷம் இருந்திருப்பாரு? அசிஸ்டன்ட் கவர்னர் ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தொன்று, சேர்மன் பொங்கல் விழா இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணில் பொங்கல் விழா திருத்தணியில் நடந்தது. இப்போ எங்களுக்கு வந்து best chairman twenty three twenty ஃபோரில் பெஸ்ட் சேர்மன் ஆர்ஐ. இப்போ வந்து twenty three twenty four chairman R I convention. இவரை பற்றி ஒரு சுருக்கமான இன்ட்ரோடக்ஷன். ராணிப்பேட்டை மாவட்டம் ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணம் நகரில் சாதாரண விவசாய குடும்பத்தை சார்ந்தவர் Thiru T R Subramaniam, S T T S Leelavathi இணையர்களின் மகனாக திரு டி எஸ் ரவிக்குமார் அவர்கள் ரெண்டாயிரத்து வருஷம் போல இருபத்தி நாலு டிசம்பரில் பிறந்தார். இவர் தனது பள்ளி படிப்பு மற்றும் கல்லூரி படிப்பினை சென்னையில் பயின்று எம்காம் எம்ஃபில் பட்டங்களை பெற்று கவிதா என்பவரை இல்வாழ்க்கை துணையாக்கி இரண்டு மகள்களையும் ஒரு மகனையும் பெற்று நல்லதொரு குடும்பம் சிறந்த பல்கலைக்கழகமாக வாழ்ந்து வருகிறார்கள். இவர் அரக்கோணம் ஸ்ரீ கிருஷ்ணா கல்வி நிறுவனங்களில் செயலாளராக இருந்து கொண்டு இன்ஜினியரிங் காலேஜ், பாலிடெக்னிக் காலேஜ் போன்ற சிறந்த கல்வி நிறுவனங்கள் பத்துக்கும் என்ற கல்வி நிறுவனங்கள் நடத்தி வருகின்றார். இவர் தனது கல்வி நிறுவனத்தில் மூலம் ஆண்டுக்கு இரண்டு முறை ரோட்டரி சங்கத்தோடு இணைந்து ஆண்டுதோறும் சுமார் இருநூத்தி ஐம்பது பேர் இரத்த தானம் வழங்கும் வகையில் மிக சிறப்பான இரத்த தான முகாம்களை நடத்தி வருகிறார். அந்த வகையில் சுமார் ஐயாயிரம் மாணவர்களை உள்ளடக்கிய ஒரு பெரிய கல்வி நிறுவனமாக அரக்கோணம் நகரில் இரண்டு ம ரோட்ராக்ட் மற்றும் இன்ட்ராக்ட் சங்கங்களையும் சங்கங்களையும் வழங்கி ஒரு அயராத ஒரு ரோட்டரியில் தனது சாதனைகளை பதிய வைத்திருக்கிறார். இவர்களை சொல்லி இவரை இவரை பற்றி இன்னும் சொல்ல போனால் நிறைய சொல்லிக்கொண்டே இருக்கலாம். ஏனென்றால் ஒவ்வொரு வருடம் ஆயிரம் ஆயிரம் குழந்தைகளுக்கு கல்வி வழங்கி அந்த கல்வியின் மூலம் வரும் சிறு முதலீடு கூட திரும்ப இந்த மாதிரி ரோட்டரிக்கும் வந்து தன்னுடைய பங்களிப்பாக அர்ப்பணித்து இப்போ நம்மளை மாதிரி இன்னும் நிறைய ரொட்டேரியன் உருவாகிறதுக்கு ஒரு காரணமாக இருக்கிற இவரை வாழ்த்தி பேசுறதுல ரொம்ப பெருமகிழ்ச்சி அடைகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி உடனடி முன்னாள் தலைவர் செந்தில் அவர்களே. சிறப்பு விருந்தினர் ரொட்டேரியன் டி எஸ் ரவிக்குமார் அவர்களை சிறப்புரை ஆற்றும்படி அன்போடு அழைக்கின்றோம்.
வேலூர் ஸ்டார்ஸ் ரோட்டரி சங்கத்தின் முப்பெரும் விழா இன்று ந- சிறப்பாக நடைபெறுகிறது. சாசன நாள் விழா, குடும்ப கூட்டம் மற்றும் பதவியேற்பு விழா. இக்கூட்டத்துக்கு தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கும் என்னை சிறப்பாக அறிமுகப்படுத்திய இனிய நண்பர் திரு ரொட்டேரியன் எம் செந்தில்குமார் அவர்களே, சென்ற ஆண்டின் தலைவர். அவர் நிறைய அவர் சேவை பார்த்தீங்கன்னா நிறைய பண்ணியிருக்கார். அது நிறைய என்ன நிறைய ப இந்த வாட்ஸ்அப்பில் நிறைய பார்த்துருக்கேன். அவருடைய நிறைய கேம்புங்க, ப்ரோக்ராம்ஸு. சென்ற சென்ற ஆண்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப சிறப்பான ஆண்டாக பண்ணார். அவருடைய வாழ்த்துக்கள். அ- அவருக்கு துணை புரிந்து செயலாளராக இருந்த அஹ், அவருடைய ஒ- செயலாளர் திரு ரொட்டேரியன் என் உதயகுமார் அவர்களுக்கும் மற்றும் பொருளாளர் ஆர் எஸ் ஆனந்த் பாபு அவர்களுக்கும் என் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் இன்று மிகவும் துடிப்புடன் தலைவராக பொறுப்பேற்றிருக்கும் அண்ணன் ரோட்டரியன் எஸ் டி எழிலரசன் அவர்களே மற்றும் அவருக்கு செயலாளராக இருந்து செயலாற்ற போகும் ரோட்டரியன் ஜே டி இந்திரமோகன் அவர்களே, பொருளாளராக அவர் சேவை புரியவிருக்கும் Rotarian past president A Seenu அவர்களே மற்றும் இக்கூட்டத்துக்கு சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு இந்த மேடையை அலங்கரித்துக் கொண்டிருக்கும் பாசத்துக்குரிய அண்ணன் டி சு டாக்டர் டி சிவகுமார் அவர்களே, அவரை பற்றி சொல்லணும்னா நிறைய சொல்லலாம். ரோட்டரியில் வந்து ஒரு சீனியர் மெம்பர். அவர் பண்ணாத ஈவெண்ட் இல்லை. கான்ஃபரன்ஸ் வந்து இப்போ பண்ணல, அவர் நம்ம ஒன்றுபட்ட மாவட்டத்திலே கான்ஃபரன்ஸ் பண்ணியிருக்கார், மறுபடியும் இந்த கான்ஃபரன்ஸ் பண்ணியிருக்கார், பெட்ஸ் பண்ணியிருக்கார், அந்த மாதிரி நிறைய ப்ரோக்ராம் பண்ணியிருக்கார். ஒரு ஐம்பதாயிரம் டாலர், ஐம்பதாயிரம் டாலர்ன்றது வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தஞ்சு லட்சம் ரூபா அவர் வந்து ரோட்டரி ஃபவுண்டேஷன் கொடுத்துருக்கார். அந்த மாதிரி இவர் மாதிரி கொடையாளர்கள் வந்து நம்ம மாவட்டத்தில் ரொம்ப க கம்மி தான். விரல் விட்டு எண்ணிடலாம் நம்ம எத்து இந்த மாதிரி பெருங்கொடையாளர்கள்லாம். அது மாதிரி ரோட்டரி அவருடைய ரோட்டரி மேலே மிகுந்த பற்று. அவருக்கு பதவிக்காக அவர் இல்லை என்றும் சேவை மனப்பான்மை தான். ஆகையால் அவர் வந்து என்றோ ஒரு ஆளுநர் ஆகியிருக்க வேண்டும். ஆனால் இந்த வருஷம் கண்டிப்பாக அந்த வெற்றி வாய்ப்பு அவருக்கு காத்து கொண்டிருக்கிறது. அதுக்கு நாமெல்லாம் துணை புரிவோம். இது இதில் எந்த ஒரு ஐயமும் இல்லை. மேலும் எங்களுடன் வந்து இந்த இங்கே இருக்கும் சங்கத்தின் உதவியாளர் திரு ரொட்டே ரொட்டேரியன் வி எஸ் தியானேஷ் அருண் அவர்களே மற்றும் இச்சங்கத்தின் தூண்களாக விளங்கி கொண்டிருக்கும் இச்சங்கத்தின் முன்னாள் தலைவர்கள் திரு கணேஷ் அவர்களே, திரு ரொட்டேரியன் திருநாவுக்கரசு அவர்களே, திரு கமல் அவர்களே மற்றும் இங்கு பெருந்திருளா கு குழுமி இருக்கும் ரோட்டரி பெண்மணிகளே, குழந்தைகளே மற்றும் பத்திரிகை நண்பர்களே, அனைவருக்கும் என் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ரோட்டரி சங்கம் என்பது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து ஒரு சேவை சேவைக்காக, நட்புக்கும் சேவைக்கும் அதுக்காக ஆரம்பிக்கப்பட்ட சங்கம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு பால் ஹாரிஸ் மற்றும் அவருடைய மூன்று நண்பர்கள் சேர்ந்து ஆரம்பித்த சங்கம். இந்த உலகில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஆறாயிரம் சங்கங்கள் இருக்கிறது உலகளவில். இந்தியாவில் பார்த்தீங்கன்னா ஒரு மூணாயிரம் சங்கம் இருக்கிறது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உறுப்பினர் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட உலகளவில் பன்னெண்டு லட்சம் உறுப்பினர் இருக்காங்க. அதனால் பார்த்தீங்கன்னா ரோட்டரினா இந்த கிளப் வரல உங்களுக்கு ஃப்ரெண்ட்ஷிப்போ இந்த வேலூரில் இருக்க மட்டும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த உலகளவில் இருக்க இந்த பன்னெண்டு லட்சம் உறுப்பினருக்கும் உங்கள் அனைவருக்கும் நன் நம் நண்பர்கள் தான். நீங்கள் வந்து அமெரிக்கா போகிறீங்கன்னு வச்சுக்கோங்க, அங்கே ஒரு கிளப்பில் ஒரு மெம்பர் கான்டாக்ட் பண்ணிங்கன்னா அவர் இடத்துல உங்களுக்கு ஏதாவது உதவி தேவைப்பட்டால் அவர் பண்ணுவார். அதுபோல் இது ஒரு இது ஒரு பெரிய நட்பு வட்டம் உங்களுக்கு. நீ அதே மாதிரி உங்கள் பிஸ்னஸ் லெவலில் கூட நீங்கள் யூஎஸ்லேயோ சிங்கப்பூர்லேயோ மலேசியாலேயோ ஏதோ ஒரு ஹெல்ப் வேணும், ஒரு கான்டாக்ட் வேணும், அங்கே ஏதாவது ஒரு, ஏன்னா அது புது ஊர், நமக்கு தெரியாத விஷயம் நிறைய இருக்கும். ஒரு ஜென்யூனாக வந்து நம்ம ஒரு ஒரு தகவல் அறியணும்னா நம்ம ஒரு ரொட்டேரியனை கேட்கலாம். ஏன்னா ரோட்டரி மெம்பர் பார்த்தீங்கன்னா சாதாரண ஆள் ரோட்டரி ரொட்டேரியன் ஆக முடியாது. ஒரு சிறந்த தகுதி இருக்கணும். ஒரு ஒரு நல்ல ஒரு பண்பாளர், படிப்பாளர். அது மட்டும் இல்லாமல் தொழிலில் வந்து அவர் வந்து அவர் அவருடைய சாதித்தால் தான் ரோட்டரியில் வந்து நம்ம உறுப்பினர் ஆக முடியும். ரோட்டரி வந்து ஜஸ்ட் லைக் that உறுப்பினர் ஆக முடியாது, பை இன்விடேஷன் தான். நம்ம வந்து ஒரு ஒருத்தர் இன்வைட் பண்ணிட்டு நம்மளை அந்த போர்டு ஓகே பண்ணாதான் நம்ம வந்து ஒரு உறுப்பினராகி அந்த சங்கத்தில் சேர்ந்து சேவையாற்ற முடியும். ஆகையால் ரோட்டரியனாக நம்ம இருப்பது எல்லாருக்கும் நம்ம அனைவருக்கும் பெருமையே. சர்வதேச ரோட்டரி பார்த்தீங்கன்னா ஒரு மூணு விஷயத்தை வந்து நமக்கு ஒரு சங்கத்துக்கும் சரி ஒரு உறுப்பினத்துக்கும் என்ன ரொம்ப முக்கியம்னு சொல்கிறாங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று மெம்பர்ஷிப். மெம்பர்ஷிப் வந்து உறுப்பினர் சேர்க்கை. இப்போது நம்ம உறுப்பினர் சேர்க்கை ஸ்ட்ராங்காக இருந்ததுன்னா அந்த கிளப்பில் வந்து அடுத்தடுத்து தலைவர்கள் வந்து வரத்துக்கு வந்து ஈஸியாக இருக்கும். சே ஒரு நம்ம ஒரு சேவை திட்டம் செய்யணும்னா கூட நிறைய ஸ்பான்சர்ஸ் வரும். ஏன்னா அந்த உறுப்பினர் கொடுப்பாங்க. உறுப்பினர் கொடுக்கும்போது அது என்னன்னா அந்த சேவைகள் செய்கிறது வந்து ரொம்ப ஒரு சுலபமாக இருக்கும். ஆகையால் நீங்கள் வந்து உறுப்பினர் சேர்க்கை வந்து ஒரு முதன்மையாக எடுத்து நிறைய உறுப்பினர்களை, அதாவது தரமான உறுப்பினர்களையும், நிறைய சில உறுப்பினர் இருப்பாங்க. பார்த்தீங்கன்னா இன்றைக்கி தலைவர் எழிலரசன் சார் வந்து இப்போ பிரசிடென்ட் ஆகிறாரு. அவர் ஃப்ரெண்ட்ஸ் வந்து நாலு பேர் சேருவாங்க. நாளைக்கு அவர் பிரசிடென்ட்லேருந்து வெளியே போகிறார், ஒரு வருஷம் கழிச்சு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கும் கொஞ்சம் அப்படியே ஒன் இயரில் வெளியே போய்டும். அந்த மாதிரி இருக்கக்கூடாது. சேர உறுப்பினர் வந்து தொடர்ந்து ரோட்டரி மேலே, அவருக்கு ரோட்டரினா நம்ம என்னன்னு சொல்லி தரணும். ரோட்டரினா என்ன, அதனால அவங்கள அவங்களுக்கு என்ன பெனிஃபிட்டு, அதே மாதிரி அவங்களால கிளப்புக்கு என்ன பெனிஃபிட், எல்லாத்தையும் அவங்களுக்கு சொல்லிக் கொடுத்து ஒரு ஸ்ட்ராங் மெம்பர்ஷிப் பேஸை உருவாக்கணும். அடுத்து பார்த்தீங்கன்னா ஃபவுண்டேஷன். ஃபவுண்டேஷன் வந்து சர்வதேச ரோட்டரிக்கு வந்து நம்ம அளிக்கும் நிதி பங்களிப்பு. நம் நிதி ஏன் கொடுக்கணும்னா, உலகத்தில் வந்து ரோட்டரி ஒன்று தாங்க. எந்த ஒரு ம இன மத எந்த ஒரு வேறுபாடும் இல்லாமல் எல்லாரும் ஒரே சமம் தான். நம்ம வந்து எந்த இந்துவாக இருக்கலாம், கிறிஸ்டியனாக இருக்கலாம், முஸ்லீமாக இருக்கலாம். ஆனால் ரோட்டரியில் வந்து ஒன்லி ரொட்டேரியன் தான். நம்ம அந்த ஜாதி மத வேறுபாடு எதுவுமே நமக்கு கிடையாது. வேறு எந்த உலகத்தில் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு ஒரு இயக்கத்துக்கும் இந்த மாதிரி ஒரு சிறப்பு கிடையாது. எல்லாத்துலேயும் ஒரு பாகுபாடு இருக்கும், ஏற்றத்தாழ்வு இருக்கும். இங்கே வந்து ஏழை பணக்காரரோ இல்லை எந்த ஒரு ஜாதி எந்த ஒரு பா பாகுபாடு கிடையாது. எல்லாரும் ஒரு சரிநிலை சமமாக இருக்கிறோம். அதே மாதிரி நம்ம நம்ம ஒரே குறிக்கோள் என்னன்னா, உலகத்தை வந்து நம்ம வந்து ஒரு ஒரு அமைதியாக அமைதியான இடமாக மற்றவங்களுக்கு வந்து அடுத்த தலைமுறைக்கு வந்து நம்ம ஒரு சிறப்பாக வாழ்வதற்கு ஒரு சிறப்பான இடமாக இருக்க வேண்டும். அதுக்காக நம்ம என்ன செய்யணும்னு பார்த்தீங்கன்னா நிறைய விஷயம் செஞ்சு கொண்டு இருக்கோம். ஏன்னா இப்போ என்விரான்மெண்ட் என்ன பார்த்தீங்கன்னா நிறைய செடி செடி மரங்கள் நம்ம வச்சு கொண்டு இருக்கோம். அதே மாதிரி ரத்த தானம், மருத்துவ முகாம், அந்த மாதிரி வந்து எந்த ஒரு எதிர்பார்ப்பு இல்லாமல் நம்ம செய்கிறோம். ஆகையால் இது வந்து உறுப்பினர் சேர்க்கை வந்து சிறப்பான உறுப்பினர் சேர்க்கை இந்த மாதிரி செய்ய வேண்டும். ஃபவுண்டேஷன் ஏன் கொடுக்கணும்னா, இந்த அமௌண்ட் நம்ம கொடுக்குற காசை வந்து உலகளவில் போலியோ என்ற கொடிய நோய் பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது வருஷத்துக்கு முந்தைய பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ஊர்லேயும் சரி ஒரு ஒரு வீட்லேயும் சரி யாரோ ஒருத்தர் ரெண்டு பேர் சிறிய குரு ஊனமோடு இருப்பாங்க, குறைபாடுகள் இருக்கும். அது ஏன் பார்த்தீங்கன்னா அந்த போலியோ என்ற கொடிய நோய், அந்த நொடியை அந்த நோயை ஒழித்தது யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ரோட்டரி இயக்கம் தான். ஏன்னா உலகளவில் இந்த ரோட்டரி அந்த அந்த போலியோ நோய்க்கான மருந்தை வந்து நம்ம இயக்கம் தான் டபிள்யூஹெச்ஓடு இணைந்து அந்த மருந்தை வந்து உலகளவில் எடுத்து கொண்டு செல்லி கொடுத்து அது அனைவருக்கும் போய் சேருகிறதா என்று நம்ம பார்க்குற ஒரே இயக்கம் நம்ம ரோட்டரி இயக்கம் தான். WHO கூட வேறு யாரையும் வந்து இதுக்கு பார்ட்னராக சேர்க்கல, ரோட்டரியை மட்டும் தான் சேர்த்துருக்கோம். ஏன்னா நம்முடைய சிஸ்டம் வந்து அந்த மாதிரி இருக்குது. நம்ம சிஸ்டம் வந்து genuine system and Rotary system. ஏன்னா வேறு இயக்கங்கள் நிறைய இருக்குது, லயன்ஸ் இருக்குது, ஜேசிஎஸ் நிறைய இயக்கங்கள் இருந்தாலும் ரோட்டரி இயக்கம் தான் ஒரு கரெக்டான ஒரு சிஸ்டமேட்டிக் இயக்கம்னு சொல்லி அவங்க வேறு யாரோடையும் சேராமல் நம்மோடு சேர்ந்து இந்த இந்த ரோட்டரி இந்த போலியோ வந்து கடுமையாக ஒழித்திருக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்ம வந்து ஒரு இரண்டு ஆண்டு வந்து பார்த்தீங்கன்னா கோவிட் கோவிட் டைம். அந்த டைமில் வந்து நம்மளுடைய ரோட்டரி மெம்பர்ஸுடையும் சரி, கிளப்ஸுடையும் சரி பங்களிப்பு பார்த்தா மிகப்பெரியது. ஏன்னா நிறைய பேர் வந்து பயந்தாங்க, வீட்டை விட்டு வெளியே வரதுக்கே பயந்தாங்க. அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம ரோட்டரி மெம்பர்ஸ் தான் அந்த தைரியமாக வெளியே வந்து நிறைய கேம்ப்ஸு, ஜனங்க வந்து கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் போகிறதுக்கு பயந்தாங்க. ஏன்னா அங்கே கோவிட் பேஷண்ட் இருக்காங்க, அங்கே போய் எப்படி வேக்சின் போகிறது, அங்கே போனால் நம்ம கோவிட் வந்துடுவோம் பயந்தாங்க. அந்த டைமில் பார்த்தீங்கன்னா நிறைய கிளப்ஸு வேலூர்லேயும் சரி, ஆற்காட்லேயும் சரி, அரக்கோணத்துலேயும் சரி, அந்த மாதிரி எல்லா இடத்துலையும் ரோட்டரி கிளப்ஸ் பார்த்தீங்கன்னா அந்த வேக்சினை வந்து வேக்சின் வெளியே கிடைக்கல, டிமாண்டாக இருந்தது. இருந்தாலும் அவங்களுடைய இன்ஃப்ளூயன்ஸை யூஸ் பண்ணி நம்ம கவர்மெண்ட்டு மெடிக்கல் டிபார்ட்மெண்ட்டு பேசி அந்த கேம்ப்ஸ் வந்து தனியாக நிறைய சிவகுமார் சார் கூட ஒரு ஸ்கூலில் காலேஜ் நிறைய கேம்ப் பண்ணியிருக்கேன், அதே மாதிரி நானும் பண்ணியிருக்கேன். அந்த மாதிரி நிறைய இந்த மாதிரி எல்லாருமே பண்ணதுனால தான் அந்த அந்த வேக்சின் வந்து எல்லாருக்கும் ஈஸியாக கிடச்சது. ஏன்னா வேக்சின் இருக்குது, ஆனால் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் போகிறதுக்கு பயந்தாங்க. இந்த மாதிரி ப பப்ளிக்கில் வந்து வெளியே போட்டதுனால அது வந்து எல்லாருக்கும் ரீச் ஆச்சு. அந்த வேக்சினேஷன் ப்ராசஸும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஃபாஸ்ட்டாக ஆச்சு. இல்லைனா வேறு கவர்மெண்ட்டை தான் போடணுன்னா நிறைய பேர் பயந்து போகாமல் இருந்தாங்க. அது ஒரு ரீசன். அது மாதிரி இந்த ஃபவுண்டேஷன் நம்ம கொடுக்குற காசு இந்த மாதிரிலாம் யூஸ் ஆகுது. மூணு அடுத்து பார்த்தீங்கன்னா பப்ளிக் இமேஜ். பப்ளிக் இமேஜ் என்பது ஒன்றுமே இல்லை, நம்ம செய்யும் சேவைகள். நம்ம வந்து நிறைய சேவை செய்கிறோம். இந்த மாதிரி மெடிக்கல் கேம்ப் பண்ணுறோம், ஐ கேம்ப் பண்ணுறோம், நிறைய கேம்ப் பண்ணுறோம். அந்த நம்ம செய்யும் சேவைகளை வந்து விளம்பரப்படுத்தணும். அது விளம்பரப்படுத்த என்ன பயன்ன்றீங்களா? விளம்பரப்படுத்தும் போது என்னன்னா அடுத்தடுத்து வந்து அதை பார்த்து நிறைய உறுப்பினர் என்னன்னா நம்ம கிளப்பில் சேருவாங்க. சேர்றது மட்டும் இல்லாமல் நிறைய பேர் சில பேர் இருப்பாங்க, நிறைய பணம் இருக்கும், அவங்களுக்கு வந்து சர்வீஸ் எங்கே பண்ணுறது எப்படி பண்ணுறதுன்னு தெரியாது. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அவங்களுக்கு வந்து அவங்களே கான்ட்ரிபியூட் பண்ணி என் சார்பாக என் குடும்பத்தை சார்பாக வந்து நீங்கள் இந்த கேம்ப் பண்ணி கொடுங்க, நான் உங்களுக்கு ஃபண்டிங் பண்ணுறேன்னுவாங்க. அதே மாதிரி அவங்க வந்து என்ன பண்ணுவாங்கன்னா நெக்ஸ்ட் மெம்பர்ஷிப் சேர்றதுக்கும் நிறைய இது பண்ணுவாங்க. சில பேர் வந்து உங்களுக்கு ஃபண்டிங் பண்ணுறது இல்லாமல் உங்களை வந்து இப்போ அடுத்து அடுத்து ப்ராஜெக்ட்ஸ்க்கு உங்களுடைய அவங்களுடைய கான்ட்ரிபியூஷன் கொடுப்பாங்க. அது மாதிரி இந்த பப்ளிகேஷன் பண்ணும்போது இந்த ரீச் ஆகும். இதை வந்து நீங்கள் வந்து விளம்பரம் என்பது வந்து என்னென்னா நீங்கள் பேப்பர்லேயோ ரேடியோலையோ அந்த மாதிரி காசு கொடுத்து எதுவும் பண்ண தேவையில்ல. இன்றைக்கி லேட்டஸ்ட் ட்ரெண்டிங்னா பார்த்தீங்கன்னா social media, WhatsApp, Facebook, Twitter, அந்த மாதிரி நீங்கள் என்னென்ன செய்கிறீங்களோ அதை வந்து அப்டேட் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸு, ரிலேட்டிவ்ஸு, உங்கள் உங்கள் குரூப்ஸு, என்ன உங்கள் ஸ்டாஃப்ஸு எல்லாருக்கும் ஷேர் பண்ணிங்கன்னா அது நிறைய இடத்துல ஈஸியாக போய் ரீச் ஆகுது. எந்த ஒரு செலவும் கிடையாது, நமக்கு ஒரு ரூபா கூட செலவு கிடையாது. ஈஸியாக போய் எல்லா இடத்துலையும் ரீச் ஆகுது. ரீச் ஆகும்போது இந்த மாதிரி ரோட்டரி கிளப் ஆஃப் ஸ்டார்ஸ் வந்து இந்த ப்ராஜெக்ட் பண்ணியிருக்காங்க, இது இப்படி பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு ஈஸியாக ரீச் ஆகும். ஆகையால் இந்த மூன்று விஷயத்தை நீங்கள் கண்டிப்பாக பின்பற்ற வேண்டும். பின்பற்றி வேலூர் ரோட்டரி சங்கத்தில் ஸ்டார் சங்கம் வந்து பார்த்தீங்கன்னா இவர் சிவகுமார் சார் சொன்னார், அக்காட்லேருந்து வந்தாங்கன்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி அந்த பேரை வந்து அக்காட்டில் வந்த வெளியே வெளியே வந்த ஸ்டார் சங்கம் வந்து ரொம்ப சிறப்பாக சேவை செய்கிறாங்க. அந்த பேரை நீங்கள் எடுக்க வேண்டும். மேலும் வந்து நீங்கள் உறுப்பினர்களை நிறைய சேர்க்க வேண்டும். அது மட்டும் பார்த்தீங்கன்னா இல்லாமல் நம்ம இவர் ரொட்டேரியன் எழிலரசன் சார் அவர்களுக்கு பார்த்தீங்கன்னா இருக்கிற டைம் வந்து ஒரு வருஷம் தான். அந்த முந்நூற்றி அறுபத்தைந்து நாட்கள் தான். அந்த முந்நூற்றி அறுபத்தைந்து நாள் தான் அவருக்கு சேவை செய்ய முடியும். ஆகையால் சார் உங்களுக்கு ஒரு ரிக்வெஸ்ட்டு, நீங்கள் என்ன செஞ்சாலும் இந்த த்ரீ சிக்ஸ் உட்கா உட்காருங்க த்ரீ சிக்ஸ்டி ஃபைவ் டேஸ் தான் டைமு. நீங்கள் பிளான் பண்ணுங்கள், சிறப்பாக செய்யுங்க, நிறைய ப்ராஜெக்ட் செய்யுங்க. நீங்கள் காசு கொடுத்து செய்யணும்னு இல்லை, நிறைய காசு இல்லாமல் நிறைய சேவை இருக்குது. நம்ம கவர்னர் சொன்ன மாதிரி நாளைக்கு வந்து இந்த புக்ஸு லைப்ரரி டொனேட் பண்ணுங்கள், அது டெய்லி ட்ரீ பிளான்டேஷன் வச்சுக்கோங்க. டெய்லி ஒரு எங்கேயோ ஒரு ஸ்கூல்லையோ காலேஜோ ஒரு அஞ்சு மரம் பத்து மரம் அந்த மாதிரி கண்டினியூஸ் ப்ராஜெக்ட் அதெல்லாம் பண்ணுங்கள். அது இல்லாமல் மெடிக்கல் கேம்ப்ஸ் பண்ணுங்கள், ஐ கேம்ப்ஸு மெடிக்கல் கேம்ப்ஸ் பண்ணுங்கள், அந்த மாதிரி நிறைய செய்யுங்க. அது இல்லாமல் இப்போ டயாலிசிஸ் இப்போ வேலூர்லேயே இருக்குது. நீங்களும் அந்த மாதிரி ஃப்யூச்சரில் பார்த்தீங்கன்னா குளோபல் கிராண்ட் மூலம் ஒரு டயாலிசிஸ் சென்டரோ இல்லை வேறு ஏதோ ஒரு டாய்லெட் பிளாக்கோ அந்த மாதிரி ஒரு பெரிய திட்டம் பிளான் பண்ணா ஒரு இது வந்து ஒரு நாலு வருஷம் சங்கம். நீங்கள் எந்த அளவு செய்ய சேவை செய்கிறது மிகப்பெரிய விஷயம். ஏன்னா இதுக்கெல்லாம் துணை புரிவது வந்து உங்கள் முன்னாட்ட முன்னாள் தலைவர்கள் தான். அவர்கள் அனை அனைவருக்கும் என் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் நீங்கள் பல பல சேவைகளை சேர்ந்து ஒரு சிறந்த சங்கமாக வளர வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். மேலும் என்னை என்னை இந்த கூட்டத்துக்கு அழைத்த அனைவருக்கும் சங்கத்தின் உறுப்பினருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அம்மா, இப்ப காஞ்சிபுரமே வேலூருக்கு வருது.
இனி பட்டுச்சேலை வாங்க காஞ்சிபுரமோ ஆரணியோ போற நேரம் மிச்சம், செலவும் மிச்சம்.
தறி விலைக்கு நம்ம ஊர்லயே கிடைக்கிறதால பணமும் மிச்சம்னு சொல்லு.
கோட்டை மாநகரில் பட்டுக்கோர் அரண்மனை Jaivan silks and sarees, Vellore Rajiv Gandhi நகரில், opposite to circuit house, Vellore. Jaivan silks and sarees, Vellore Rajiv Gandhi நகரில், opposite to circuit house, Vellore.
இந்த மாதிரி வீடு கட்டுறதுக்கு உங்களுக்கும் ஆசையாக இருக்கா? இதுதான் அதனுடைய பர்ஃபெக்ட் டைமிங். ஏன்னா நம்ம வேலூர் மரியா ஹவுசிங் என்ன பண்ணியிருக்காங்கன்னா நிறைய ஆஃபர்ஸ் வந்து இன்ட்ரோடியூஸ் பண்ணியிருக்காங்க. உங்களுடைய வீடு நீங்கள் புக் பண்ணக்கூடிய டைமில் உங்களுக்கு வந்து லக்கி கூப்பனாக twenty five thousand to one lakh வரைக்குமே ஆஃபர் கொடுக்குறாங்க. ப்ளஸ் வந்து உங்களுடைய கிரகப்பிரவேசம் டைமில் உங்களுக்கு T V, fridge or washing machines அந்த மாதிரி ஐட்டம்ஸ் வந்து உங்களுக்கு ஃப்ரீயாகவும் பண்ணி கொடுக்குறாங்க. ப்ளஸ் கன்சல்டேஷன் வந்து ஃப்ரீயாக பண்ணி கொடுத்துட்றாங்க. ஸோ இது மாதிரி பெஸ்ட் ஆஃபர் இனி எப்போவுமே கிடைக்காது. இமீடியட்டாக நீங்கள் வந்து மரியா ஹவுசிங்கை காண்டாக்ட் பண்ணுங்கள். Thank you.